சுற்றுலா தலமாக மாற்றப்பட்ட கப்பல், நடனமாடி குதூகலித்த ஹவுதிகள். இஸ்ரேல் அமெரிக்கா கடும் ஆத்திரம். இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கப்பலை கைப்பற்றிய ஹவுதிகள் அதனை சுற்றுலா தலமாக மாற்றி குதூகலிக்கும் வீடியோ மற்றும் புகைப்படங்களை வெளியிட்டு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளனர். இஸ்ரேல் தொழிலதிபர் அப்ரஹாம் அங்கர் என்பவருக்கு சொந்தமான பிரம்மாண்ட கப்பலை கைப்பற்றிய ஹவுதிகள் அதனை ஏமனின் ஹொடெய்டா துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். இந்த கப்பல் பற்றிய செய்தி வடக்கு ஏமன் முழுவதும் பரவியதால் கப்பலை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அந்நாட்டு மக்களுக்கும் ஹவுதி படையினருக்கும் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து மோட்டார் போட்டுகள் மூலம் அந்த கப்பலை பார்வையிட ஹவுதிகள் அனுமதித்துள்ளனர். இதனையடுத்து ஏராளமானவர்கள் போட்டுகளில் சென்று கப்பலை பார்வையிடும் புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளனர். கப்பலில் செல்ஃபி எடுப்பது போன்றும் கப்பல் கட்டுப்பாட்டு அறைகள் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வது போன்ற புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இது அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகளை கடும் ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. குறிப்பாக அப்பகுதி கடல் பாதுகாப்பை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அமெரிக்காவிற்கு இது பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு பக்கம் காசாவிற்குள் நுழைந்து அத்துமீறலில் ஈடுபடும் இஸ்ரேல் படை அதனை வீடியோவாக எடுத்து பெருமையாக வெளியிட்டு வரும் நிலையில் அதற்கு பதிலடியாக ஹவுதிகள் இந்த வீடியோக்கள் புகைப்படங்களை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. அன்சார் அல்லா அமைப்பின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி தலைமையிலான வடக்கு ஏமன் அரசு இஸ்ரேல் மீது போர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த படைகள் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து நீண்ட ஆலோசனை நடத்தியது அமெரிக்கா. அப்படி தாக்கினால் அதற்கு பதிலடியாக அமெரிக்காவின் நட்பு நாடுகளான சவுதி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தை ஹவுதிகள் தாக்கிவிடுவார்கள் என்பதால் அமெரிக்கா தனது தாக்குதல் திட்டத்தை கைவிட்டுள்ளது.